உலகில் தோன்றிய மொழிகளில் எம் தமிழ் மொழி ஒரு மூத்த குடிமொழி. அந்த மொழியை தாய்மொழியாக கொண்ட நாம் புண்ணியம் செய்தவர்களாக இருக்கின்றோம். இன்பத் தமிழ் எங்கள் மொழி, இஸ்லாம் எங்கள் வழி என்ற கூற்றிற்கிணங்க இப்பொழுது தமிழ்த்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிச்சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.